Let the world hear his word.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். யாக்கோபு நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். உலக புகழ்பெற்ற பியானோ இசைக்கலைஞர் பீத்தாவனின் அருங்காட்சியகத்திற்கு ஒரு வாலிப பெண் சென்றிருந்தாள். அந்த அருங்காட்சியகத்தில் பீத்தாவனின் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அவர் மிக பிரபலமான பாடல்களுக்கு இசையமைக்க பயன்படுத்திய பியானோவும் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த அருங்காட்சியகத்தின் காவலரிடம் அந்த பெண், நான் இந்த பியானோவில் வாசித்து பார்க்கட்டுமா என்று மிக பெருமையுடன் கேட்டாள். அந்த காவலரும் சரி என்று அனுமதி கொடுத்தார். அவள் அந்த பியானோவில் வாசிக்க ஆரம்பித்தாள். மிகவும் ஆச்சரியப்பட்டாள். வாசித்து எழுந்தவுடன் மிக பெருமிதத்தோடு, அனைத்து பிரபல பியானோ இசைக்கலைஞர்களும் இதில் வாசித்து பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றாள். அதற்கு அந்த காவலர், சில ஆண்டுகளுக்கு முன்பு மிக புகழ்பெற்ற பியானோ இசைக்கலைஞர் பெடராஸ்கி இங்கே வந்திருந்தார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் இந்த பியானோவை தொடுவதற்கு கூட தகுதியற்றவன் என்று சொன்னார் என்று அந்த காவலர் கூறினார். அவ்வளவு புகழ்பெற்ற இசைக்கலைஞராய் இருந்தாலும் மனத்தாழ்மையோடு நடந்து கொண்டார் என்று அவர் கூறினார். ஆம் பிரியமானவர்களே, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று வேதம் கூறுகிறது. தாழ்மை உள்ளவர்கள் மிகுந்த மேன்மையை சுதந்திரித்துக் கொள்வார்கள். யோவான் ஸ்நானகன் ஒரு முறை இயேசு கிறிஸ்துவை பற்றி, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னிலும் வல்லவராயிருக்கிறார், அவர் பாதரட்சிகளை சுமக்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல. நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன், அவரோ பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று பிரசங்கித்தார். மேலும் யோவான் ஸ்நானகன், நான் சிறுகவும் அவர் பெருகவும் வேண்டும் என்றார். ஒருமுறை இயேசு கிறிஸ்து நடந்து சென்று கொண்டிருந்த போது, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்று அவரை பற்றி கூறினார். ஆம் பிரியமானவர்களே, யோவான் ஸ்நானகன் வல்லமையுள்ள தீர்க்கதரிசியாய் இருந்தாலும் தன்னை தாழ்த்தினார், இயேசுவை உயர்த்தினார். வேதம் சொல்லுகிறபடி தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். தன்னை தாழ்த்தின யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவால் மிகவும் புகழப்பட்டார். இயேசு கிறிஸ்து ஜனங்களிடம், எதை பார்க்க வனாந்தரத்துக்கு போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையோ? அல்லவென்றால் எதை பார்க்க போனீர்கள்? மெல்லிய வஸ்திரம் தரித்த மனுஷரையோ? மெல்லிய வஸ்திரம் தரித்திருக்கிறவர்கள் அரசர் மாளிகைகளில் இருக்கிறார்கள். அல்லவென்றால் எதை பார்க்க போனீர்கள்? தீர்க்கதரிசியையோ? ஆம், தீர்க்கதரிசியை பார்க்கிலும் மேன்மை உள்ளவனையே என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று யோவான் ஸ்நானகனை குறித்து இயேசு கூறினார். ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களிலேயே யோவான் ஸ்நானகனை விட மேன்மை உள்ளவன் ஒருவனும் இல்லை என்றும் இயேசு கிறிஸ்து யோவானை பற்றி புகழ்ந்து பேசினார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு கொடுத்த பணிகளை செய்து முடித்துவிட்டு நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர், செய்ய வேண்டிய கடமையை மட்டும் செய்தோம் என்று சொல்ல வேண்டும். ஆம், கர்த்தருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்படும் போது அவர் நம்மை அநேகருக்கு முன்பாக உயர்த்துவார். God bless you. Have a blessed week ahead.